போனேன்
விஜய் பார்த்து திமுக பயப்படுதா?
சார். பயப்படு அதெல்லாம் கிடையாது. செல்வாக்கு வேணும் சார். செல்வாக்கு விஜய்க்கு இருக்குது. பயப்படலாம் அப்புறம் நம்ம அடியாள் குரூப்பாக வச்சுருக்கோம். இல்லை சண்டைக்கு போகிறோமா முன்ன மாதிரி
இல்ல உதயநிதிக்கு போட்டியா வந்துருவாருன்னு.
போட்டியல், அதாவது இவர் தான் சார் வரும். போட்டியாளர் தகுதி இல்லை சார்.
யாருக்கு தகுதியில?
Udhayanidhi Stalin-க்கு என்ன தகுதி இருக்குது? இங்கே பாருங்க, பேட்டி வச்சு அவருடைய எம்எல்ஏ ஏரியாவில் கூட வந்து ஒரு பெண் பேச்சாளங்க பேசியிருக்காங்க, எடுத்து வச்சுருக்கேன். வேணும்னா உங்களுக்கு ஃபார்வர்ட் பண்ணி அதையும் சேர்த்து போடுங்க. அந்த அம்மா என்ன சொல்றதுன்னா ஒன்றுமே பண்ணுறது இல்லை சார். அதாவது பதவி வரும்போது பணிவு வரணும்.
ரொம்ப ஆடுறாங்களா?
நம்ம பஸ்ஸில் பணத்தை போடலாமா சார்? சொல்கிறவங்களுக்கு புரியுங்களா? கலைஞர்னு பேரை வைக்கலாமா? எடுக்க போடலாமா? நீ எல்லா டிரான்ஸ்போர்ட்டும் பேரை எடுத்த, அது மாதிரி உன் பேரை பயன்படுத்த உனக்கு என்ன இருக்குது? புதுக்கோட்டையில் பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் காலேஜ்னு வச்சிருக்காரு, ஒரு பூங்காவுக்கும் கலைஞர்னு வச்சிருக்காரு. அதெல்லாம் அரசு சொத்து சார். தமிழ்நாடு அரசுன்னு போட்டு போயிருங்க சார். அதை பேர் வைக்கக்கூடாது. ஒரு சின்ன சிண்டெக்ஸ் டேங்க் வைக்கிறாங்க. என்னன்னாக்கா இந்த சின்ன தண்ணி கூட இருக்குல்ல, அதில் 100 பேராக எழுதுறேன். அந்த டேங்க் வந்து 5000 ரூபானா பேர் 1 லட்சம் வருது. இதெல்லாம் பண்ணக்கூடாது. அந்த மாநகராட்சி அந்த நகராட்சி இதெல்லாம் செய்யக்கூடாதுன்னு ஒரு ஆர்டர் போடணும். கோர்ட்டில் ஆர்டர்லாம் இருக்குது சார். இப்போ பராமரிக்கிறது இல்லை சார். கோர்ட்டு கண்டம்டா கோர்ட்டு போனால் தான் சார் இவங்க இது பண்ணுறாங்க. அதனால்
அதே மாதிரி வாரிசு அரசியல ஒழிப்புன்னு சொன்னார் தளபதி, ஒழிப்பாரா?
சரி சார் வந்துட்டார் சார். ஏன் சார் அவரை பற்றி பேசுறியா? உதயநிதியெல்லாம் ஒரு ஆள் இல்லை. அவரெல்லாம் களத்தில் எங்களுக்கு போட்டியாளரே கிடையாது. எங்களுக்கு ஏக போக சப்போர்ட் இருக்குது. நாங்கள் வந்துக்கிட்டே இருப்போம். அவரெல்லாம் சுவிட்சுபி, அவரெல்லாம் பேச வேண்டாம். வேறு என்ன கேட்குறீங்க
இது அதிமுக தவெக கூட்டணின்றாங்களே.
சார்? அதிமுக வந்து காலத்தில் ஏக காலத்தில் என்னுடைய கண்டசம் அப்பயும் பேசியிருக்கேன். அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் எம்ஜிஆர் வந்து கலைஞர் எடுத்து ஆரம்பித்தார். 72ல் ஆரம்பித்தார். கலைஞர் சரியில்லைன்னு தான் அந்த கட்சியை ஆரம்பித்தார். புரியுங்களா? ஆரம்பித்து என்ன சொல்கிறாருனாக்கா, யாருக்கும் அரசியலில் சம்பாரித்து ஊழல் பண்ணக்கூடாதுன்னு செத்து போனதுக்கப்புறம் இது இப்போ 4 கட்சி ஆகி போச்சு சார். அண்ணா டிஎம்கே கூட்டணி வராது. அண்ணா டிஎம்கேக்காரன் பேச்சாளர் நாயர் வந்துட்டு இங்கே பொம்பளை எல்லாம் வந்துருச்சு. நீ யார் உனக்கு கூட்டணி வருவான்? இந்த அம்மையார் 97 2017 செத்துச்சுல சார். ஜெயலலிதா இறப்பு, அப்போலோ மருத்துவமனையில் ட்ரீட்மெண்ட்டு, உள்ளே வந்து அன்னைக்கு இருந்த சுகாதார டிபார்ட்மெண்ட்டு சீஃப் செக்ரட்டரி உள்நாட்டு, அதாவது ஒரு சிஎம் செத்தாருன்னா அவங்க உள்துறை அமைச்சர் தான் ஃபஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ணணும். ராஜ்நாத் சிங்கே பிராடுங்கிறேன், அந்த கவர்னரே பிராடுங்கிறேன். ஒரு சிஎம் செத்ததுக்கு என்ன உண்மையை சொல்லணும்ல. அண்ணா திமுக அவங்களாம் இன்றைக்கி வர முடியாது சார், வாய்ப்பு கிடையாது. ஏன்னா எல்லாரும் ஊருக்கு ஊர் கொள்ளையடிச்சிட்டான். மக்கள் மத்தியில் தெரியுது, இத்தனை காலேஜ் வச்சுருக்கான், இவ்வளோ லேண்டு வச்சுருக்கான், இந்த மாதிரி எல்லாமே ஊருக்கு ஊர் ஒரு மாவட்டத்துக்கு ஏடிஎம்கேலாம் கூட்டணி வெளியே தேவையில்லை சார். நம்ம கூட்டணி என்னன்னாக்கா மக்கள் நல கூட்டணி. இவர் ஒரு சுற்றுப்பயணம் பண்ணுவார், கண்டஸே பண்ணக்கூடாது. ஒரு மரத்தில் நிறைய பழம் பழம் கல்லு தான் அடிப்பேன். அதை போய் பேசிக்கலாம் போய் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம வந்து நகர முடியாது. அது ஒரு பெரிய காரியம் கிடையாது. அப்போ வந்து நம்ம பெரிய ஆள் வரக்கூடாது அப்படின்னு அவங்க உள்ளே மனசுக்குள்ளே இருக்குது. விஜய் வந்தாருன்னா நம்ம ஜெயிக்க முடியாதுன்னு ஒரு இருக்குது பயமெல்லாம் அதிகமாக இருக்குது. மக்கள் சர்வேவும் சொல்கிறாங்கன்னு சொன்னால் ஏகாவேலு டுடே இந்தியாவில் வந்து சர்வேயில் எங்களுக்கு பேபரபுலாக இருக்குன்னு அதெல்லாம் முட்டாள்தனம். அவனோட பலாயிரம் கோடி சொத்து இருக்குது. இதில் எந்த வகையில் வந்துச்சு? நீ கட்டின பாலாங்கய்யா, நீ குற்றவாளியா, நீ எப்படி பேசுவ? அது மாதிரி சாத்தனூர் டேம், திருவண்ணாமலையில் சாத்தனூர் டேம் 53 காமராஜர் வந்து வெறும் 3 கோடியில் கட்டினார். இன்ன வரை நிமிர்ந்து நிற்கிது. நீ கட்டினா அது 15 நாளே வெள்ளத்தில் போயிடுச்சுல. நீ என்ன இன்ஜினியரா? நீ யாருக்கு கான்ட்ராக்டு? சார் மணல்லாம் வெளி ஸ்டேட்டுக்கு போகுது சார். இதெல்லாம் நடைமுறைப்படுத்தணும் சார்.
அதே மாதிரி.